எப்பா உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு? இன்னும் இருக்க சென்னை, இங்கேருந்து உனக்கு வர்றதுக்கு கூட ஆறு மாதம் ஆயிடுச்சுன்னா.
என்னம்மா பண்ணுறது, வேலையெல்லாம் அப்படி ஒரே ஒர்க் ப்ரெஷர்.
சரி, ஜீவியை மட்டும் ஏன் தனியாக விட்டு விட்டு வந்த? அவள் பிள்ளைங்களெல்லாம் பார்த்துப்பாளா?
கூட்டிகிட்டு வரணும்னு தான் நினச்சேன். பெரியவனுக்கு எக்ஸாம் நடக்குது, அதான் அவளால் வர முடியலை. அடுத்த மாதம் ரெண்டு பேரும் சேர்ந்தே வரோம்.
பரவாயில்ல, தங்கமான பிள்ளை தனியாக சமாளிச்சுக்கிட்டு ஒன்றை விட்டுட்டாளே.
ம் நீ தான் மெச்சுக்கணும் மருமவளை. ஒரு பட்டிக்காடை என் தலையில் கட்டி வச்சு.
என்னடா பேசுகிற? அவள் இன்ஜினியரிங் படிச்சிருக்கா, பட்டிக்காடுன்னு இவ்வளோ மட்டமாக பேசிகிட்டு இருக்க? பிள்ளைங்கள் படிப்புக்காகவும் ஒன்றை பார்த்துக்கிறதுக்கு தானே அவள் வேலைக்கு கூட போகலை.
ஆமாம், படித்தா நல்லா படித்தா. படித்து என்னத்துக்கு ஒரு மேனர்ஸ் கூட தெரியாது. வெளியில் போய் எப்படி பிஹேவ் பண்ணணும் ஒன்றும் தெரியாது. போன வாட்டி இப்படி தான் பார்க்கு போயிருந்தோம். அங்கே ரெண்டு லவ்வர்ஸ் கொஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. இவளுக்கு என்ன வேணும் அங்கே பார்த்தியா கெக்க பக்கன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கான்.
சரி, அதுக்கு என்ன?
அதுக்கு என்னவா, அவங்க காதில் விழுந்திருந்தா எவ்வளோ அசிங்கமாக போயிருக்கோம்.
ஏன்டா பப்ளிக் பிளேஸ்லேருந்து கொஞ்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு அசிங்கமாக இல்லை, இப்போ உன் பொண்டாட்டி சிரிச்சனால தான் அசிங்கம் வந்துச்சா?
சும்மா என்னத்தையாவது சொல்லாதம்மா. ஒரு மெச்சூரிட்டியே இல்லை, என்னத்தை சொல்லனே தெரியல.
இப்போ என்ன சொல்ல வர? உனக்கு மூளை இருக்குது, அவளுக்கு மூளை இல்லை, நீ புத்திசாலி, அவள் முட்டாள், அப்படி தானே?
அப்பா, ஒரு வழியாக கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் கண்டுபிடிச்சியாக்கும்.
நீதிமொழிகள் இருபத்தி ஏழாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். இரும்பை இரும்பு கூர்மையாக்குவது போல ஒருவர் தம் அறிவால் மற்றவரை கூர்மதியாக்கலாம். நீ பேசுறத பார்த்தா நீ தான் புத்திசாலி மாதிரி தெரியுது, அவ கொஞ்சம் முட்டாள் தான். ஆனால் நீ உண்மையான புத்திசாலியாக இருந்தா அவளையும் புத்திசாலியாக்கணும், அதுதான் உண்மை. இரும்பை இரும்பு கூர்மையாக்குறது போல உன் அறிவால் அவளையும் அறிவாளி ஆக்கிடலாமாண்டா. அதுக்கப்புறம் அவ எதை பண்ணாலும் முட்டாள்தனமாக தோணுச்சுன்னு வை, தப்பு அவகிட்ட இல்லை உன்கிட்ட தான். ஏன்னா நீ எங்கேயோ முட்டாள்தனமாக நடந்திருக்கன்னு அர்த்தம்.